Tamil Nadu எப்போதுமே ஒரு அறிவார்ந்த சமூகம். இந்த அறிவார்ந்த சமூகத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா tamilnadu அரசாங்கம் அறிவார்ந்த பல்வேறு விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த அறிவு களத்துல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியினுடைய மூன்றாம் பதிப்பு அப்படின்றது நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியினுடைய நோக்கம் என்ன, அதன் காரணமா இங்க என்ன நடக்குது, இப்போ எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் இதனுடைய தேவை என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நம்ம பேசியிருக்கிறோம். இதற்காக பார்த்தோம் அப்படின்னா பொது நூலக இயக்ககத்தினுடைய இயக்குனர் அவர்கள் திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு இமயம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர், கவிஞர், திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கக்கூடிய தாமஸ் அவர்களும் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் தாமஸ். ஒரு பன்னாட்டு புத்தக கண்காட்சியினுடைய நோக்கம் அப்படின்றது இருக்கு. அதெல்லாம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசாங்கமே ஒரு பன்னாட்டு புத்தக கண்காட்சியை முன்னெடுத்தது அப்படின்றது இந்திய வரலாற்றிலேயே முதன்முறை. அப்போ நம்ம அரசாங்கத்தினுடைய விஷன், tamilnadu முதலமைச்சருடைய விஷன் என்ன?
தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் அந்த முழக்கத்தோடு இந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவை தொடங்கியிருக்காங்க. இது மூன்றாவது எடிஷன். ஏன் தேவையா அந்த அப்படின்னு சொன்னால் கேட்கல. நீங்கள் நம்ம ரெகுலராக புக் ஃபேர் நடத்துகிறோம் இல்லை, அது பி டு சி ஒரு புக் ஃபேர் வச்சுருப்பாங்க.
ம்.
புக்கை வந்து பப்ளிக் வாங்கிட்டு போவாங்க. இங்கே இதை பொறுத்த வரைக்கும் இது பதிப்பாளருக்கும் எழுத்தாளருக்கான தளம். இங்கே என்னென்னா வந்து they will buy and sell the rights. So அப்போ வந்து இது நம்மளோட பதிப்பாளர்களோட இல்லை வந்து நம்ம எழுத்தாளர் எழுத்து இங்கே மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் போகணும். அதுக்கு நம்மளோட tamilnadu அரசு உதவியாக இருக்குது. இதுதான் கிறிஸ்பாக சொல்கிறாங்க தான். ஏன் பண்ணணும்னா வந்து இதில் ஒரு எங்களோட இது இருக்குது என்னன்னு கேட்டால் தமிழ் வெளியே போகுது, எழுத்து மட்டும் இல்லை தமிழ் எழுத்து வெளியே போகுது. அப்போ எழுத்தாளருக்கு என்ன பெருமைனா என் எழுத்து வெளியே போகுது, அந்த அவங்களுக்கு பெருமை, நம்மளுக்கும் தமிழ் வெளியே போகுங்கிற பெருமை. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சிம்பிளாக சொன்னால் அவ்வளோதான்.
இப்போ முதலமைச்சருக்கு ஒரு கனவு இருக்கு இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி தமிழ் வெளிநாடுகளுக்கு போகுது, பல்வேறு மொழிகளுக்கு போகுது அப்படிங்கும்போது, அப்போ எழுத்துலகம் சார்ந்த முதலமைச்சருடைய கனவை எப்படி வந்து பள்ளிக்கல்வித்துறை மூலமா நீங்க இந்த ஒரு விஷயத்துல சாத்தியப்படுத்திட்டு இருக்கீங்க?
இல்லை, அதாவது இப்போ இங்கே வந்தவங்களும் நிறைய பேர் tamilnadu அப்படிங்கிறதே வந்து முதல் முதல் வர்றாங்க நிறைய பேர்.
ம் ம்
இந்தியா இருக்குது, tamilnadu, தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து இப்போ நாங்கள் வந்து வந்து சொன்னாங்களே, நீங்கள் வந்து வந்த உடனே which is oldest living language தெரியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நீங்கள் சாட் ஜிபிடி போடுங்கிறோம், போட்டு காமிச்சு கரெக்டாக தமிழ், ஓ தமிழ் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து புதுமையாக இருக்குங்களா, ஓ லிவிங். ஸோ வந்து நம்ம தமிழில் வந்து ஆல்ரெடி லிங் லிவிங் லாங்குவேஜுங்கிறத வந்து அறுபத்தி நாலு கண்ட்ரி இன்றைக்கே சொல்லிட்டோம். நிச்சயமாக அவன் வந்து அந்த அந்த அறுபத்தி நாலு கண்ட்ரி வரைக்கும் போயிருது நம்மளுது ஒரே ஸ்ட்ரோக்கில். அது பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த இந்த வரையறுப்பு நல்லாவே இருக்குல்ல. இருபத்தி மூணில் ஆரம்பிக்கும் போது இருபத்தி நாலு நாடுகள் வந்தாங்க. நிறைய யூரோப்பியன் கண்ட்ரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்களா. கடந்த ஆண்டு வந்து இருபத்தி நாலுலேருந்து நாற்பது ஆச்சு. இந்த வருஷம் வந்து அறுபத்தி நாலு நாடுகள். அறுபத்தி நாலு நாடுகள்னால் நம்ம கேட்டது வந்து அப்ளிகேஷன் வந்து வந்து எண்பது நாடு சேர்ந்து இரநூத்தி இருபத்தஞ்சி பேர் கேட்டாங்க. நான் வர்றேன் வர்றேன் முன்னெல்லாம் வா வான்னு அழைச்ச போக இப்போ நிறைய வர்ற வேறேங்கிறாங்க. அப்போ ஸ்க்ரூட்டினி பண்ணி நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் அளவுக்கு வந்துட்டோம். இப்போ அப்போ வந்து வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சி தான் சொல்ல முடியும், சாதாரண வளர்ச்சி இல்லை, அசுர வளர்ச்சி. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாருன்னா சிஎம் தான். எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து நீங்கள் எது வேணால் போங்க, இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியாக எங்கேயும் ஃப்ராங்க்ஃபர்ட் போங்க, பொலினியா புக் ஃபேர் போங்க, ஷார்ஜா போங்க, போய் இன்வைட் பண்ணுங்கள், மீட் பண்ணுங்கள், இன்வைட் பண்ணுங்க சொல்லி எங்களுக்கு பெரிய ஊக்கம் ஆக்கம் தராங்க. அதனால தான் வந்து இந்த வெற்றி முழுவதும் காரணம் யாருன்னா சிஎம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. இல்லைன்னா இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய சக்ஸஸாக வந்தவங்க எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, சிறப்பாக சொல்கிறாங்க கூட. அத்தைக்கு சொந்தக்காரர் நம்முடைய சிஎம், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
இந்த இடத்துல திரு எம்ஏஎம் சார் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, எழுத்தாளர்களுடைய உலகம் அப்படின்றது எப்போதுமே எழுத்தாளர்களை போற்றக்கூடிய சமூகமாக தமிழ் சமூகம் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த போற்றுதல் அப்படின்றதற்கு பின்னாடி அவர்களுக்கான வணிக வாய்ப்புகள் உருவாக்கி தர வேண்டியதுன்றது வந்து ஒரு அரசினுடைய கடமையும் கூட. அப்போ அந்த வணிக வாய்ப்புகளை tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எப் எந்த அளவு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க, அது ஒரு எழுத்தாளர்களுக்கு பல ஆண்டு கால கனவா கூட இருந்திருக்கு.
இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய நோக்கம் வந்து சிஎஃப் பிஎஃப்ங்கிறது நாலாவது திட்டமாக தான் இருந்தது. அவர் முதலமைச்சர் ஆன உடனே மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சி நடத்துவது, அது இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அந்த புத்தக கண்காட்சிகளுக்கு எழுத்தாளர்களை கூப்பிட்டு பேச வைப்பது, கலைஞர்களை கூப்பிட்டு பேச வைப்பது, அவர்களுக்கு உரிய சன்மானம் கொடுப்பது, உரிய கௌரவத்தை கொடுப்பது அப்படின்னு மாவட்டந்தோறும் கடந்த நான்கு ஆண்டுகளாக புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஐந்து பெரும் மண்டலங்களாக பிரித்து ஐந்து ஐம்பெரும் இலக்கிய விழாக்கள் அப்படின்னா நடக்குது. இங்கே சென்னையில் கூட நடக்குது, கோவையில் நடக்குது, மதுரையில் நடக்குது. இந்த ஐம்பெரும் விழாக்கள்லையும் கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு சிறப்பு செஞ்சு கௌரவப்படுத்துறது இன்னொரு நிகழ்ச்சி. மூன்றாவது, இந்த முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய மூன்றாவது நடவடிக்கை, எழுத்தாளர்களை போற்றும் வகையில், ஊக்கம் வகை ஊக்குவிக்கும் வகையில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்களுக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபாயில் வீடு கொடுத்தது இன்னொரு திட்டம். சரி, சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களுக்கு தான் வீடு கொடுப்பீங்களா, மொழிபெயர்ப்புக்காக விருது வாங்கினவங்களுக்கு நீங்கள் வீடு கொடுக்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி இருந்தபோது அவர்களுக்கும் இந்த ஆண்டு பத்து பேருக்கு வீடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் இப்போ வந்து இந்த சிஏஎஃப் பிஎஃப் சர்வதேச புத்தக கண்காட்சி ஏன் தேவைப்படுது அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி தமிழ் இலக்கியம் உலக இலக்கியமாக மாற வேண்டும், உலக இலக்கியம் தமிழ் இலக்கியமாக மாற வேண்டும். இங்கே இது வந்து கலாச்சார பரிமாற்றம், இது வெறும் புத்தகம் இல்லை, கலாச்சார பரிமாற்றம், பண்பாட்டு பரிமாற்றம், அறிவு பரிமாற்றம். நீங்கள் சென்னையில் இருந்துகிட்டே உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளை பற்றியும் நீங்கள் படிச்சுக்க முடியும். அதே போன்று உலகெங்கும் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கிறவர்கள் தமிழ் இலக்கியத்தையும் படிச்சுக்கொள்ள முடியும். இது ஒரு கலாச்சார பண்பாட்டு செயல்பாடு. எப்போதுமே திமுக அரசு வந்தால் மொழிக்கும் இந்த கலாச்சார பண்பாட்டுக்கும் முதன்மை கொடுக்கும். அந்த விதத்தில் தான் இந்த cibf மாநாடு நடந்துகிட்ருக்கு. நான் மூன்று ஆண்டுகளாக இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்ததில் வந்து எனக்கு பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள் அல்லது ப பதிப்பாளர்கள் நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், எங்கள் புத்தகங்கள் விற்கல, அல்லது எங்களுடைய எழுத்தாளர்கள் என்ன பண்ண நினைக்கிறாங்க, எங்களுடைய புத்தகங்களை வந்து பப்ளிஷர்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணலை, வேறு வெளிநாடுகளுக்கு அவங்க கொண்டு போகலங்கிற குறைய பப்ளிஷர்ஸ் செய்ய வேண்டிய குறைகளை tamilnadu அரசு இந்த முன்னெடுப்பு மூலமாக நாங்கள் அந்த காரியத்தை செய்கிறோம், உங்களுடைய நூல்களை நாங்கள் பல மொழிகளுக்கு கொண்டு செல்கிறோம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு இது. இதன் மூலமாக நம்முடைய இலக்கியம் மட்டுமல்ல, இங்கே பதிப்பாளர்களும் பயன்பெறுகிறார்கள். அதன் மூலமாக எழுத்தாளர்கள் கூடுதல் வெளிச்சம் பெறுகிறார்கள். அதே போன்று வெளிநாட்டிற்கூட நாம் இதுவரைக்கும் படிக்காத பல அரிய நூல்களை இங்கே அவர்கள் இந்த மாநாட்டின் மூலமாக இங்கே மொழிபெயர்த்து இவங்க கொண்டு வராங்க. இது வந்து எழுத்தாளர்களுக்கு பதிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. இதுவரை நம்முடைய தமிழ் வரலாற்றில் அல்ல இலக்கிய வரலாற்றில் பண்பாட்டு வரலாற்றில் எங்கேயுமே நடந்துடாத அதிசயம் இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. இந்தியாவில் எங்கேயுமே பிற மாநிலங்களில் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சியோ இலக்கிய பெருவிழாக்களோ எழுத்தாளர்களுக்கு வீடு கொடுக்குறதோ இல்லை பன்னாட்டு சர்வதேச புத்தக கண்காட்சி நடத்துவதோ இந்தியாவில் வேறு எங்குமே இல்லை. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாகத்தான் நடக்கிறது. அதுவும் இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சரால் தான் நடத்தப்படுகிறது.
ஆஹ் திரு தாமஸ், அமெரிக்காலேருந்து இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஆஹ் உங்களை பத்தி எங்களுக்கு பெருமையா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஏற்கனவே திருக்குறளை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு தமிழ் ஆர்வம் எப்படி ஏற்பட்டது?
எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது என்னென்னா, மதுரையில் ரெண்டு வருஷம் இருந்துக்கிட்டு அமெரிக்கன் கல்லூரியெல்லாம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தமிழ் படிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஏதாவது படிக்கணுமா படிக்கலாமேன்னு ஒரு அமைப்பு, ஒரு கல்வி உதவித்தொகை எனக்கு கிடைச்சிது. அப்போது என்னுடைய நோக்கம் ஆசை என்னென்னா, ஒரு கிராமத்தில் தங்கணும். கிராமத்தில் இப்போ நேரில் கிராமிய வாழ்க்கை, பண்பாடு, கலாச்சாரம் பார்க்கணும்னு ஒரு ஒரு நோக்கம். அப்போ தமிழ் பேசியே தீரணும், வேறு வழி இல்லை. எனக்கு அருமையான ஒரு வாத்தியார், முனிவர் கூவை ராமகோடி அவர்கள் எனக்கு வாத்தியாராக இருக்க நேர்ந்தது. அவர்கிட்ட தான் பேச்சு தமிழ், எழுத்து தமிழ், தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம் அதெல்லாம் படிச்சுட்டேன். அப்போ அதை படிக்கும்போது முதல்ல மக்களோடு பேசணும், பழகணும், அதான் நோக்கம். ஆனால் பழக பழக படிக்க படிக்க ஒரு தமிழ்லேயே ஒரு ஒரு இனிமை இருக்குது. ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு உயிர், ஒரு வேகம் அது இருக்குன்னு எனக்கு பட்டது, தோன்றியது, நெஞ்சம் தோற்றுடுச்சு. அப்போ வந்து இன்னும் படிக்கணும், இன்னும் நம்ம சங்க இலக்கியம் படிக்கணும், சிலப்பதிகாரம், திருக்குறள் அந்த மாதிரி இலக்கியம் படிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. அது படிக்க படிக்க இன்னும் ஏறிட்டே இருக்கு.
ஆஹ் இப்போ நீங்க வந்து இந்த மூன்றாவது சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க. நீங்க வந்து பல நாடுகள்ல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான கண்காட்சிகளுக்கு, புத்தக கண்காட்சிகளுக்கு போயிருப்பீங்க. இதுல என்ன வித்தியாசத்தை இல்ல என்ன தனித்துவத்தை நீங்க பாக்குறீங்க?
இங்கே வந்து முக்கியமானது என்னென்னா, பெரும்பாலும் நான் அவ்வளோவா பார்த்ததில்ல, ஆனால் பெரும்பாலும் இந்த கண்காட்சி, புத்தக திருவிழா, அது வாசகர்களுக்கு ஒரு அமைப்பு வந்து கேட்கலாம், புத்தகம் வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு பின்னணி இருக்குது, ஒரு அடிப்படை இருக்குது. அது என்னென்னா அந்த பதிப்பு உலகம் அது ஒழுங்காக நடக்கணும். அது இருந்தால் தான் வாசகர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் ஒரு விலை இருக்கும் இருக்கும் இல்லையா? அது இங்கே தான் நல்ல அருமையாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழியில் மொழிபெயர்க்கணும், இல்லை வேறு வெவ்வேறு நாட்டிலேருந்து படிப்பு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல அருமையான மொழிபெயர்ப்பு மொ மொழியாக்கம் தேவைப்படும். மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அவங்களுக்கு ஆதரவு வேணும். ஏன்னா அது லேசான வேலை இல்லை, கஷ்டப்பட்டு மொழிபெயர்க்கணும். ஏன்னா அந்த கருத்து சரியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த பேசுகிற விதம், எழுதிய விதம், அது அந்த உண உணர்ச்சி சரியாக இருக்கணும். அதுக்கு அந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு உதார ஆதரவு கொடுக்கணும். அதை இங்கே செய்வாங்க. அதை பார்த்து நான் சந்திருக்கேன்.
திரு தாமஸ் அவர்கள் சொன்ன மாதிரி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஆதரவு அப்படின்றத தாண்டி அடுத்த கட்டத்திற்கு tamilnadu அரசாங்கம் அவர்களை தாங்கி பிடித்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்றதை நம்மளால நேரா பார்க்க முடியுது. இப்போ நீங்க வந்து இங்க நிறைய பேர் பதிப்பாளர்கள் வந்திருக்காங்க, வெளிநாட்டுல இருந்து நிறைய எழுத்தாளர்கள் வந்திருக்காங்க. இப்போ அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய கருத்துக்கள்லாம் என்னவா இருக்கு?
இல்லை, ஆதரவுன்னா நம்மளுக்கு நம்ம வரவங்களுக்கு ரெண்டு ஃபெலோஷிப் கொடுக்குறோம்ல. அங்கேருந்து வரவங்களுக்கு flight ticket, stay, L transport எல்லாம் நம்ம கொடுத்துட்றோம்ல. அதே மாதிரி வந்து வ- நம்மளோட அவங்க பெரிய அதிசயிக்கிறது வந்து வரவேற்பு. எந்த நாட்டிலையும் வந்து நாங்கள்லாம் ஃப்ராங்க் போகும்போதெல்லாம் யாரும் வரவேற்கலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கே சீட்டு கொடுத்துருப்பேன், எங்கே போகிறோமோ அந்த ஹாலில் போகணும், போயிட்டு நம்ம இடம் கொடுத்த இடத்த நம்ம வந்து ஆக்குபை பண்ணிட்டு பண்ணணும். இங்கே வந்து ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவங்கள தாங்குறோம் ஆக்சுவலாக, உண்மை சொல்கிறது தான். அது நம்மளோட வே ஆஃப் நம்மளோட கல்ச்சர், வே ஆஃப் லைஃப் அவங்களுக்கு புதுசாக இருக்குது. அவங்களுக்கு நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லை ஆக்சுவலாக. ஸோ அது ரொம்ப அவங்களுக்கு பிடித்தமாக இருக்குல்ல. அதே மாதிரி வந்து அவங்க நம்ம வந்து நம்மளோட தமிழ் இலக்கியத்தை வெளியே கொண்டு போகிற மாதிரி அவங்க அந்த இலக்கியத்தை நம்ம வாங்குகிறோம். ஸோ அது மாதிரி வந்து அதனால் வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் நம்ம அந்த அளவு ஆதரவு கொடுக்குறோம். நம்ம இலக்கியத்தை வெளியே கொண்டு போகிறதுக்கு எப்படி ஆதரவுன்னா வந்து ஒரு தமிழ் இலக்கியத்தை வந்து ஒரு பதிப்பை ஒரு புதுசாக ஒரு படைப்பை வந்து கொண்டு போகிறாங்கன்னா, எடுத்து போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டரை லட்சம் வந்து அவங்க கொடுக்குறோம் அவங்களுக்கு. இப்போ இமயம் சார் புக் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் எல்லா கண்ட்ரிக்கும் போகணும். அந்த அந்த போர்ஷன் அவங்க பண்ண இண்டிவிஜுவல் பண்ண முடியாது, நம்ம பண்ணுறோம் அந்த வேலையை. அவங்க இப்போ டிரான்ஸ்லேஷனுக்கு, லேஅவுட்டுக்கு எல்லாத்துக்குமே அந்த அமௌண்ட்டில் போதும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு பெரிய ஒன்றும் பாரம் இருக்காது. ஆனால் அவங்க வந்து அடிஷ்னலாக ஒரு ஒரு லாங்குவேஜை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ அமௌண்ட் இருக்குது, ப்ளஸ் வந்து ரிலேஷன் கிடைக்கல ஃபர்தராக வந்து இப்போ அது மாதிரி வந்து இமயம் சார் புக்கு வாங்குறவங்க அங்கே அங்கேருந்து ஒரு புக்கு இங்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ புத்தகம் கொடுக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு பிஸ்னஸ். அது மாதிரி இங்கேருந்து ஒரு ஆத்தர் அங்கே போகும்போது ஆத்தருக்கு ராயல்ட்டி கிடைக்கும், இல்லை பப்ளிஷருக்கு ஒரு ராயல்ட்டி. ஸோ அதனால தான் சொன்ன மாதிரி வந்து இதில் எக்கனாமிக் வேல்யூ இருக்குது, it's business இருக்குதுங்களா. It's nothing but business promotion for the authors and publishers.
நிச்சயமா அது ரொம்ப தேவையானதும் கூட.
அந்த ஆமாம் ஆமாம். இப்போ அவங்களுக்கு எல்லாம் பண்ணுறோம், பட் அவங்களுக்கு வந்து லைவ்லிஹுட் கொடுக்கணும்ல, சப்போர்ட் கொடுக்கணும்ல, அதுதான் government பண்ணுறாங்க.
கண்டிப்பா. அப்போ இந்த மாதிரியான எம்ஓயூஸ் உங்க முன்னாடி நடக்குதுங்கும் போது ஆஹ் எழுத்தாளர்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு? தமிழ்ல மட்டும்தான்ற நோக்கத்துல தான் நம்ம எழுதியிருப்போம். ஆனா அது வந்து ஒரு ஜெர்மானிய மொழியிலயோ இல்ல வந்து போர்ச்சுகீஸ் மொழியிலயோ போறதுன்றது அவர்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு.
இப்போ வந்து ஒரு எழுத்தை எழுதும்போது வந்து என் எழுத்து வந்து ஜெர்மனி போக போகுது, ஃப்ரான்ஸ் போக போகுதெல்லாம் தெரியாதுங்களா. நேற்று ஒரு சின்ன நிகழ்வு இருந்துச்சுங்களா. இமயம் சாரை வந்து ஃப்ரான்ஸில் பார்த்துருக்க மாட்டாங்களா. ஆனால் இமயம்ன்றது தெரியும், பெரிய எழுத்தாளர்னு தெரியும் எல்லாத்துக்கும். லட்டீஷியா வந்தாங்க நேற்று, அவங்க இருந்தாங்களா. அப்போ நான் அறிமுகப்படுத்தேன் இமயம், உடனே கை பிடிச்சிட்டாங்க. சார் இமயம் சார், அவங்களுக்கு பயங்கர எமோஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா ஆத்தரை பார்க்குறது பெரிய விஷயம் அவங்களுக்கு. இமயம் சார் என்ன சார், என்னோடய புகழ் வந்து ஃப்ரான்ஸ் வரைக்கும் போயிருக்குதே, என்னோடய புகழ் வந்து ஜெர்மனி போகிறது வந்து அதுதான் பெரிய எழுத்தால். நிறைய எழுத்துலாம் எந்த எழுத்தாலும் பணத்தெலாம் ஆசைப்பட்றேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆனால் புகழுக்கு ஆசைப்படுவாங்க. நான் எழுத்து வந்து நிச்சயம் போகணும்னு நினைப்பாங்க. அந்த வேலையை tamilnadu அரசு செய்யுது.
அப்போ அந்த ஒரு தருணம் எப்படி இருந்தது? அப்போ உங்களுடைய பெயர் கடல் கடந்து அவ்வளவு பேருக்கு தெரியணும்னா அது எப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னுடைய நாவல் வந்து கோவேர் கதையில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியே வருது. என்னோடய புத்தகங்களை வந்து ஆக்ஸ்போர்டு போட்டிருக்கு, பென்குயின் ரேண்டம் ஹவுஸ் போட்டிருக்கு, சுலிச்சர் பப்ளிகேஷன் போட்டு, இப்படி பல பேர் போட்டிருக்காங்க. அது நாங்கள் சீனியர்ட்டில் வெயிட் பண்ணோம். இப்போ tamilnadu government இந்த பன்னாட்டு புன் புத்தக கண்காட்சி நடத்தின பிறகு என்னோடது வந்து ஆறு புத்தகங்கள் தமிழ்நாட்டினுடைய நிதி உதவியால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உதாரணமாக வந்து ஆர்டர் ஃப்ரம் the sky அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு tamilnadu டிஎன்பியோட நிதி நல்கையோடு அது மொழிபெயர்க்கப்பட்டு வெளியே வந்திருக்கு. அதே போன்று வந்து if there is a God அப்படிங்கிற ரத்னா புக் ஹவுஸு டெல்லி அவங்களும் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கன்னடத்தில் வந்திருக்கு பெத்தவன் வந்து கன்னடத்தில் இதே நிதி உதவியோடு தான். இப்போ வந்து மலையாளத்தில் வந்திருக்கு என்னுடைய சிறுகதைகள். திருப்பியும் கன்னடத்தில் ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு ஆதர் வந்து அல்லது ஒரு பப்ளிஷர், இது உண்மையிலே ஒரு பப்ளிஷர் தான் இந்த ப்ரொமோஷனுக்கான வேலையை செய்யணும். ஒரு பப்ளிஷர் செய்ய வேண்டிய வேலையை tamilnadu அரசு செய்யுங்கிறது அதிசயம். நீ சுணங்கி போய் கிடக்கிற, நீ கவலைப்படாத, அதை நான் உனக்கு பண்ணுறேன்.
பப்ளிஷருடைய உலகம் அப்படின்றது ரொம்ப கான்டெம்பரரியா இருக்கும்போது அப்ப நவீனத்துக்கு ஏத்த மாதிரி அரசாங்கம் உலக
இரு. அரசாங்கம் மிக முக்கியமாக இந்த அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, நான் தமிழ் மொழியை, இலக்கியத்தை, அதனுடைய பெருமையை, அதனுடைய வளமையை, அதனுடைய செல்வத்தை நான் உலகறிய செய்வேன் அப்படிங்கிறது இந்த நோக்கம். இது எனக்கு வந்து ஜெர்மனில் மொழிக்கு பெயர்க்கப்படுதோ, இப்போ நான் வந்து நேற்று வந்து ஈஜிப்டில் நாலு அக்ரிமெண்ட்டு போட்டேன். நேற்று வந்து என்னுடைய உப்பு வண்டிக்காரங்கிற நாவலுக்கு அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு தெலுங்கு பப்ளிஷர் வந்து அவங்களாம் என்னை வந்து கேட்குறாங்க. இது என்னன்னா பப்ளிஷர்ஸ் மீ மீட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இப்போ எனக்கு வந்து லித்தீசியாவோ, இப்போ திடீர்னு ஒரு பொண்ணு, தெலுங்கு பொண்ணு வந்து நான் உங்களை மொழிபெயர்க்கிறேங்க, உங்கள் புத்தகத்தை நான் படிக்கிறேன் அப்படின்னு கேட்கறதுக்கான இந்த பிளாட்ஃபார்மை இந்த government ஏற்படுத்திருக்கல. இது உலக அதிசயம்.
பொதுவா எழுத்தாளர்கள் பதிப்பாளர்களை நோக்கி போவாங்க. ஆனா இங்க அயல் நாட்டு பதிப்பாளர்கள் கூட தமிழ் எழுத்தாளர்களை நோக்கி வராங்க.
இவங்க தேடி வராங்க. இப்போ அறுபத்தி நாலு நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க. அறுபத்தி நாலு நாடுகளிலிருந்து குறைஞ்சபட்சம் இந்த ஆண்டு ஒரு ஆயிரம் புத்தகமாவது ஒப்பந்தம் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் என்னுடைய புத்தகத்தை ஒவ்வொரு முறையும் வேறு ஒரு மொழியில் ஒருத்தவங்க படிச்சிருக்காங்க, வேற ஒரு மொழியிலேருந்து அதுலேருந்து ஒரு ரிவ்யூ வருது அப்படிங்கும்போது அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒரு எழுத்தாளருக்கு இருக்க முடியாது. இந்த எழுத்தாளரை இது வந்து மகிழ்ச்சி இல்லை, எழுத்தாளரை வாழ வைப்பது, எழுத்தாளருடைய ஆற்றலை பாதுகாப்பது அப்படிங்கிற முயற்சியில் tamilnadu அரசு இயங்கிட்டு இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த காரியங்கள் எல்லாம் நூலக கண்காட்சியோ அல்லது வந்து இலக்கிய விழாக்கள் நடத்துகிறதோ, எழுத்தாளர்களுக்கு வீடு கொடுப்பதோ அல்லது பன்னாட்டு காட்சிகள் நடத்துவதோ, இது தனி மனித செயல்பாடு இல்லை, இது சமூக செயல்பாடு. தமிழ் சமூகத்தினுடைய வளமும் இது செல்வம். எங்களுடைய அறிவு இப்படி இருக்குது, நாங்கள் பெருமை பேசலாம், ஆனால் எங்கள் அறிவு உங்களுக்கு கொடுக்குறோம், உங்கள் அறிவை நாங்கள் வாங்கிக்கிறோம்.
அதுக்கான சந்திப்பு தான் இது. இந்த சந்திப்பை tamilnadu அரசு உலக அளவில் போற்றக்கூடிய அளவில் இந்த ஏற்பாட்டை அவங்க செஞ்சுருக்காங்க. எனக்கும் சரி, என்னுடைய பப்ளிஷருக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நாங்கள் கனவுல கூட எண்ணாத, எங்கள் பப்ளிஷர்ஸ் கனவுல கூட சிந்திக்காத, நாங்கள் எந்த ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் இந்த ஒரே நேரத்தில் நான் அறுபத்தி நாலு கண்ட்ரி பப்ளிஷரோட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு. இது எங்கேயா நடந்துக்க வாய்ப்பு இருக்கா? நீங்கள் என்னைக்கா யோசிச்சிருப்பீங்களா? ஒரு ரைட்டர் ஒரு மூணு நாளில் அறுபத்தி நாலு கண்ட்ரி பப்ளிஷர்ஸோட சந்திக்க முடியும், பேச முடியும், ஒப்பந்தம் போட முடியுங்கிற இந்த வாய்ப்பு இருக்குல்ல. இது வந்து சின்ன அளவில் அந்த கதவை திறக்கல, மிக பிரம்மாண்டமான அளவில் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் tamilnadu அரசு பெரும் வாசலை திறந்து விட்டுருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ சங்கர் சார், இந்த இடத்துல உங்கள்கிட்ட முக்கியமா கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, பொதுவா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோம் அப்படின்னா கெஸ்ட் ஆஃப் ஆனர், மதிப்புற விருந்தினர்னு வந்து நம்ம ஒவ்வொரு நாடை வந்து நம்ம தேர்ந்தெடுப்போம். அப்போ இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா அதுல ரொம்ப சிறப்பா பொலோனியாவினுடைய குழந்தைகள் புத்தக கண்காட்சிக்காக அந்த இடத்த நம்ம கொடுத்திருக்கோம். ஆஹ் பொதுவாகவே வந்து குழந்தை எழுத்தாளர்கள்ல வந்து பெரிய அளவுல பேசப்படலையோன்ற ஏக்கம் வந்து அவங்களுக்குள்ள ரொம்ப காலமா இருந்துட்டே இருக்கு. மற்ற எழுத்தாளர்கள் அளவு குழந்தைகள் எழுத்தாளர்கள் பிரபலம் ஆகலையா அப்படின்றது. அப்போ அப்போ குழந்தைகளுக்கான கண்காட்சி, அந்த எழுத்தாளர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது நம்ம யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணதா அல்லது எப்படி நடந்தது அது?
ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது புதுமை செய்யணும். இந்த வருஷம் எதாச்சும் அமர்ந்துருச்சு அமைஞ்சிருச்சு. நம்ம வந்து ஒரு மூணு நாலு ஸ்டால் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், குழந்தைகள் புத்தகத்துக்காக வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து ஒவ்வொரு வருஷமும் லா வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனர் கண்ட்ரியை கூப்பிடுவாங்களே, நம்ம கண்ட்ரியை கூப்பிடுறது கூப்பிடுறது வந்து ஒரு பெருமை தான், இல்லைன்னு சொல்ல. அதை விட இந்த பதிப்பக துறையிலே இருக்கிறவங்களுக்கு அழைச்சி வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினச்சி தான் இந்த வருஷம் வந்து பொலோனியா புக் ஃபேரை நம்ம வந்து கேட்டோம். அவங்களும் அக்ரி பண்ணாங்க, வந்திருக்காங்க. ஸோ இனி வரும் ஆண்டுல இந்த பதிப்பகத்திலேயே உள்ளவங்க, பதிப்பு துறையிலே உள்ளவங்க கூட்டியிருந்தோம்னா அவங்களோட நாலேஜ், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய எக்ஸ்பர்டைஸ் எல்லாமே நம்ம பயன்படுத்த வா வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி இங்கே ஒரு இது வந்து அரசியல் சார்ந்து வேணாமா, நம்மளுக்கு வேணாம்னு சொல்லாமல் அது மாதிரி வேணாம், நம்மளுக்கு அரசியல் சார்ந்து வேணாம், நம்ம இலக்கியம் சார்ந்தே அமைப்புகளை கூப்பிடுவோம்னு சொல்லி தான் இந்த கூப்பிட்டுருக்காங்களே. நிச்சயமாக இந்த நல்ல வழியில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுல அந்த குழந்தைகளுக்கானதுன்றது வந்து ரொம்ப முக்கியமா கவனிக்கத்தக்க விஷயம்.
குழந்தைகள் ஆமாம் ஆமாம் பெரிய மச்சான் ஆமாம். ஏன்னா
ஏன்னா நம்ம எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ நீங்க சொன்ன மாதிரி பதிப்பகங்கள், புத்தகம் சார்ந்த வெளியீட்டாளர்கள்லாம் இருக்காங்க, குழுக்கள். அப்போ குழந்தைகளுக்கானதுன்றது ஏன்?
ஆ அதுதான் அதுதான் சொல்கிறேன். அதாவது நம்ம tamilnadu டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் புத்தகம் நிறைய வெளியிடுறோம், வித் ஒரு இல்லஸ்ட்ரேஷனும் கொடுப்பாங்களே, அது ரொம்ப பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு.
ம்
இப்போ நம்ம வந்து இன்றைக்கி காலையில் மாண்பு அமைச்சர் வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போதே எல்லாத்தையும் கேட்கலாம், எல்லாருமே சொன்னது எங்கள் குழந்தைகள் புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குது சார்னு சொல்கிறாங்க எல்லாருமே. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஸ்டால் முப்பது ஸ்டால் சுற்றி பார்த்துருப்பேன். எல்லா ஸ்டால்லையுமே வந்து they interest in the children's புக்குகளை நம்மளோட நம்மளோட நம்ம மேபி நம்மளோட இலக்கிய வளமும் சரி, நம்ம இல்லஸ்ட்ரேஷன், நம்ம திங்கிங், ஃபார்வர்ட் திங்கிங், என்வரான்மெண்ட் பற்றி, அந்த மாதிரி வந்து ஒரு gender unbias means gender equality. So அதெல்லாம் வந்து இப்போ ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து நிறைய வந்திருக்காங்க. ஆப்னு வந்திருக்காங்க. ஆப்ரிக் African Publishers Network first time வந்திருக்காங்க. அவங்க நம்ம புக்கை புத்தை பார்த்து அப்படியே நெகிழ்ந்து போகிறாங்க. இப்படிலாம் திங்க் பண்ணுவீங்களா நீங்கள் அப்படின்ட்டு. ஆணும் பெண் ஈக்குவல் அப்படிலாம் வந்து அங்கெல்லாம் அவ்வளோ எளிதாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அவனுக்கு வித்தியாசமாக இருக்குது. இது மாதிரி என்வாரன்மெண்ட்டு அது மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கேட்ஜெட்ஸ் இல்லாமல் வந்து விளையாடுவோம். அதாவது அந்த மாதிரிலாம் வந்து அவனுக்கு புதுசாக இருக்குங்களா. அது மாதிரி நம்ம இல்லஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள் பட் எலிகண்ட் அப்படி சொல்கிறாங்களே. அது மாதிரி வந்து நம்ம இந்த வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா உண்மையிலுமே வந்து குழந்தை புத்தகம் தான் அட்ராக்ஷன் எல்லா கண்ட்ரிக்கும்.
ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனர் அப்படின்ற ஒரு விஷயத்துல குழந்தைகளை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய கனவை வந்து நீங்க சாத்தியப்படுத்திருக்கீங்க.
ஆமாம் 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 ஆம் ஆமாம். அது மாதிரி வந்து நம்ம வந்து ஏஜ் அப்ரோப்ரியேட் கொடுக்குறோம். சின்ன ஒரு அஞ்சு வயசு அஞ்சு அஞ்சாவது வரைக்கும் எவ்வளோ என்னென்ன புத்தகம் போடலாம், அஞ்சு டு பத்தாவது வரைக்கும் அந்த மாதிரி வந்து அடாலசன்ட் என்ன மாதிரி புக்கு அந்த மாதிரியும் பார்க்குறோம். ஸோ அதுவும் அவங்க ஒரு பெரிய அளவில் இதெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இது மாதிரி ஒரு நார்மலாக இருக்குது. இங்கே நம்ம பண்ணுறது அவங்களுக்கு புதுசு புதுமையாக இருக்குதுல்ல. ஸோ அதனால் நம்ம திங்கிங் வெஸ்டர்ன் திங்கிங் சிங்க் ஆகுது இந்த இடத்துல, எஸ்பெஷலி சில்ட்ரன்ஸ் பு புக்ஸில். ம் ஆமாம் ஆமாம் நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா அது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இன்னைக்கு குழந்தை எழு- சார்ந்த எழுதக்கூடியவர்கள் ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க அப்படி ஒரு முன்னெடுப்பை. திரு தாமஸ், உங்களுக்கு tamilnadu முதலமைச்சர் stalin அப்படின்னா என்ன சொல்லணும்னு தோணும், என்ன ஞாபகம் வரும்?
இப்போ நன்றி தான் சொல்லணும். இவ்வளவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கண்காட்சி, திருவிழா, தமிழுக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக இவ்வளவு பண்ணியிருக்காருன்னு பாராட்டு தான் தோணுது.
அவரிடம் ஏதாவது நீங்க சொல்ல நினைக்க, ஒருவேளை நீங்க நேர்ல பாக்குறீங்க அப்படின்னா அவரிடம் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க வந்து அஹ், வெளிநாட்டுல இருந்து வந்து தமிழ் மேல ஆர்வம் கொண்டு திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கீங்க. அப்போ நீங்க தமிழுக்காக இவ்வளவு பண்ணக்கூடிய முதலமைச்சர்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்ங்கிறது எனக்கு வந்து கவிஞன் ஆக்கிய மொழி. தமிழ் படிக்கும்போது தான் நானும் ஆங்கிலத்துலேயும் கவிஞன் ஆகணும், சிறந்த மொழிபெயர்ப்பாளன் ஆகணும்னு ஆசைப்பட்டது இந்த தமிழ் படிக்கும்போது தான். தமிழ் எனக்கு ரொம்ப கொடுத்துருக்கு. தமிழ் வெவ்வேறு நாட்டுக்கும் வெவ்வேறு மொழிக்கும் கொண்டு போகணும்னு எனக்கும் ஆசை. அந்த ஆசை இருக்கும்போது இவர் எவ்வளவு பண்ணுறாருன்னு எனக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெருமை. அதுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சாலே அது போதாது. ஆனால் நன்றி தான்ங்கிற வார்த்தை எனக்கு படுது. அதான் சொல்ல முடியுது என்னால்.
அறிவு சமூகத்துல சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியினுடைய தேவை எந்த அளவு இருக்கு, அதன் காரணமா இன்னைக்கு எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, உலக அரங்குல இன்னைக்கு tamilnadu எவ்வளவு பெருமையா பார்க்கப்படுது அப்படின்றத பல்வேறு விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.